தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருத்தணி நகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திருத்தணி நகராட்சியில் 135 தூய்மை பணியாளர்கள் நிரந்தர மற்றும் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். தூய்மை பணியாளர்களுக்கு திருத்தணி நகராட்சி மற்றும் தாட்கோ சார்பில் அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நகரமன்ற தலைவர் சரஸ்வதி பூபதி தலைமை வகித்தார். நகரமன்ற துணைத் தலைவர் சாமிராஜ் முன்னிலை வகித்தார். சுகாதார ஆய்வாளர் ரவிச்சந்திரன் வரவேற்றார். இதில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் ஆறுசாமி கலந்து கொண்டு 60 தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் திருமண உதவித்தொகை, மகப்பேறு உதவித்தொகை, பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட நிதி உதவி வழங்கி பேசினார். தூய்மை பணியாளர்கள் செய்வது பணி இல்லை, சேவை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமையுடன் குறிப்பிட்டு இருந்தார். தூய்மை பணியாளர்களுக்காக பல்வேறு வசதிகள் செய்து தரப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் உத்தரவின் பேரில் தமிழகத்தில் அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாத ஊதியம் பொறுத்தவரை 5ஆம் தேதிக்குள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தாட்கோ மாவட்ட மேலாளர் சரண்யா, நகராட்சி பொறியாளர் செல்வகுமார், நகர அமைப்பு அலுவலர் தயாநிதி, நகரமன்ற கவுன்சிலர்கள் அப்துல்லா, ரேவதி, சுரேஷ், மேகநாதன் உட்பட நகராட்சி அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.